ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாதாம் குல்ஃபி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பால், சர்க்கரை, அதுக்கப்புறம் பாதாம் பவுட்ரு இருந்தாலே போதும், ரொம்பவே ஈஸியாக செஞ்சிட முடியும். இந்த பாதாம் குல்ஃபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க பாதாம் குல்ஃபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி மாட்டு பால் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பேக்கெட் பாலில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ பால் நல்லா சூடாகி இந்த மாதிரி மேலே இருக்கிற ஆடையெல்லாம் வந்து நம்ம அதிலே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பால் பாருங்கள் நல்லா பொங்கி வருதுன்னு. இப்போ பால் நல்லா பொங்கி கொதிக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி பால் நல்லா கொதித்து ஒரு லிட்டர் பால் வந்து முக்கால் லிட்டர் பாலாக வந்து மாறணும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் சேர்ந்த ஆடையெல்லாம் வந்து ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் அதிலே வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் வந்து திக்காக மாறிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ இன்னமும் பால் நல்லா திக்காக மாறணும். நீங்கள் அடுப்பு பக்கத்திலே இருந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் ரொம்பவே சீக்கிரமாகவே வந்து பால் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காக மாறுது பாருங்கள். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த பால் நல்லா கொதி வந்தால் போதும். இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் பால் நல்லா வந்து கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரை கப் அளவுக்கு பாதாம் பவுட்ரு எடுத்திருக்கேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து பாதாம் மிக்ஸ் இருக்கும். அந்த பாதாம் பவுட்ரு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பாதாம் பவுட்ரு இல்லைன்னா நீ நீங்கள் பால் நல்லா இன்னும் குறைய வச்சுட்டு கண்டன்ஸ் மில்க் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா குறைஞ்சிருக்கு. இப்போ நான் ஒரு டம்ளரில் கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துருக்கேன். இது மொத்தம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கும். கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கட்டிப்படாமல் வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கட்டிப்படாமல் கலந்து விட்டாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மறுபடிக்கும் நம்ம பால் வந்து நல்லா வந்து திக்காக மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கண்டன்ஸ் மில்க் சேர்க்குறதா இருந்தால் சர்க்கரையை கொஞ்சம் கம்மி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கணும். சர்க்கரை வந்து நல்லா வந்து அந்த பாலோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். மறுபடிக்கும் வந்து ஓரத்தில் பிடிக்கிற ஆடையெல்லாம் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பால் வந்து நல்லா திக்காக மாறுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பக்கத்துலேயே இருந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ பால் நல்லா திக்காக மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போத்துலேருந்து நீங்கள் கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்தா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடிக்கும் பால் நல்லா கொதித்து வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ பால் இன்னமும் வந்து நல்லா வந்து திக்காக மாறிக்கிட்டே இருக்குது பாருங்கள். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததால் நல்லா திக்காகவும் மாறும், உங்களுக்கு நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் பத்து பாதாமை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து திரி திரியாக வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். பெருசு பெருசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இந்த பாதாம் வந்து இந்த பாலில் வந்து நல்லா கொதிக்கணும். இது நல்லா வந்து வேகணும். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ பார்க்கும்போதே பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா இதை வந்து ஆற வைக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் ஊற்றி மோல்டு பண்ணலாம். இப்போ நம்ம குல்ஃபி வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஆறி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கிளாஸில் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து நார்மலாக வந்து நம்ம வீட்டில் வந்து டீ குடிக்கிற கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட குல்ஃபி மோல்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை கூட வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் நிறையவே குல்ஃபி வந்து அதில் வந்து கிடைக்கும். நம்ம கிளாஸில் ஊற்றும் போது நம்ம நிறைய வந்து அந்த குல்ஃபி பால் வந்து அதில் ஊற்ற வேண்டியது இருக்கும். நீங்கள் மோல்டில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து குல்ஃபி வந்து கிடைக்கும். நான் இன்றைக்கி ஒரு எட்டு கிளாஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பால் நல்லா ஆறி இருக்குது இல்லையா, இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு கிளாஸ்லேயே வந்து ஊற்றி வைக்கலாம். நம்ம எல்லா கிளாஸுமே வந்து ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கிளாஸ்லையுமே வந்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபாயில் பேப்பர் எடுத்து அதை நல்லா வந்து கவர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஃபாயில் பேப்பர் எடுத்து நம்ம வந்து ஒரு கிளாஸில் வந்து கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்கள்கிட்ட வேறு எதுனா ஒரு பேப்பர் இருந்தாலும் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து கவர் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபாயில் பேப்பர் எடுத்து நம்ம நல்லா வந்து கவர் பண்ணி வச்சா தான் அது வந்து நல்லா மேலே வந்து கிறிஸ்டல் வந்து ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா மேலே மட்டும் வந்து ஐஸ் கட்டி மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு உள்ளெல்லாம் வந்து ரொம்ப தண்ணியாக மாறிடும். இப்போ நான் எல்லாமே வந்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஐஸ் குச்சியை அதில் வைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா கிளாஸுமே வந்து ஐஸ் குச்சியை வந்து வச்சாச்சு. இப்போ நான் வந்து ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் வந்து நம்ம ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் பொறுத்து நம்ம வந்து எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு குல்ஃபி மட்டும் வந்து மோல்டு பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் மேலே இருக்கிற ஃபாயில் பேப்பரை ரிமூவ் பண்ணிடுறேன். எடுத்துகிட்டு அந்த குச்சியை வந்து லைட்டாக வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டால் போதும், குல்ஃபி வந்து ரொம்ப அழகாக வந்து மோல்டாகி வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு குல்ஃபி. நீங்கள் வீட்டில் தான் செஞ்சதுன்னு யாருமே வந்து நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப க்ரீமியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வந்து இதே மாதிரி வீட்டில் செஞ்சு உங்கள் குட்டீஸோடு வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.